நெமிலி அடுத்த கல்பனாம்பட்டு கிராமத்தில் நல்லதங்காளுக்கு தன்னுடைய தாய் வீட்டு சீதனமாக வழங்க இருப்பவர்கள் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஜே சரவணன், பிச்சமுத்து, ராமதாஸ், சுரேஷ், மூர்த்தி, மாரி, சேகர், மாசிலாமணி, லோகு, பிரகாஷ், மாணிக்கம், சுப்பிரமணி, சந்திரன், குப்பன், சேகர், முருகன், ராஜேஷ், சங்கர், ஆறுமுகம் இவர்கள் அனைவரும் சேர்ந்து தாய் வீட்டு சீதனமாக இதோ வழங்க முன்வந்துள்ளார்கள். அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து வருக வருக என வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன்.
சாதாரணமான தாய் வீட்டு சீருனா சாதாரணமான சேலைன்னு நினைக்காதீங்க. அந்த சேலையோட அன்பு, பாசம், என் தாய் வீட்டு உறவு எல்லாம் இந்த சேலையில நிறைஞ்சு இந்த மேடை நிறைய என் அருமை சகோதரர்கள், என் உடன் பிறப்புகள், என் தாய் வீட்டு மக்கள் வந்து எனக்கு அருமையான சீர் வழங்குறாங்க. அப்படி மனசு நிறைஞ்சு தாய்மார்கள் எல்லாம் அங்கிருந்தே கூட வாழ்த்துங்க. மஞ்சள் குங்குமமா நான் வாழ வேண்டும்னு வாழ்த்துங்க. இந்த அருமையான தாய் வீட்டு சீர் மன நிறைவோடு பெற்றுக்கொள்ளுங்க. இந்த தங்கையின் மீது எத்தனை அன்பு, அரவணைப்பு, பண்பு, பாசம்.